குறிப்பாக நேற்று இரவு ஒரே இரவில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதான தகவல் பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கிறது. காலை முரசு பத்திரிகை அதற்கு பின்வருமாறு தலைப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையில் துப்பாக்கிகள் முழக்கம், ஒரே இரவில் இருவர் சுட்டு படுகொலை, மூவர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். பாதாள உலக குழுக்களின் மோதலா, போலீசார் தீவிர விசாரணை வேட்டை என்பதாக அதற்கு உபத்தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தென்னிலங்கையினுடைய இருவேறு பகுதிகளில் நேற்று இரவு அரங்கேறிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு ஜிந்துப்பட்டி மற்றும் களுத்துறை பஸ்கடுவு ஆகிய இடங்களிலேயே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியை குறிப்பிடுகிறது. அதுபோலவே கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் நேற்று இரவு புகுந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரில் ஒருவர் கட்டடத்தின் மேல் மாடியில் அமைந்துள்ள குறித்த நிலையத்துக்குள் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியுடன் நுழைந்து சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பியோடியிருக்கிறார். இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் அங்கிருந்த மேலும் மூவர் படுகாயமடைந்த நிலையில் தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. அதுபோலவே களுத்துறையில் மற்றொரு படுகொலை என்பதாகவும் அந்த செய்தியை நாங்கள் காணலாம். இதேவேளை களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாடியமங்கட வஸ்கடுவு பகுதியில் நேற்றிரவு ஏழு ஐம்பது மணியளவில் மற்றொரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் முப்பத்தி இரண்டு வயதுடைய எஸ் புஷ்பகுமார் என்ற இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட மேற்படி இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோலவே களுத்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சுனித் சாந்த ஆகியோருடைய ஆலோசனையின் பேரில் களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் துஷார் டி சில்வா தலைமையிலான குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இரு சம்பவங்களும் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலா அல்லது தனிப்பட்ட பகையா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாகவே அந்த செய்தியும் குறிப்பிடுவதை காணலாம். மிக முக்கியமான ஒரு செய்தியாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் அது பிரசுரமாக இருக்கிறது. அதுபோல